கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்கப்பா. மல்லித்தூள், மிளகாத்தூள், கறி மசாலு, கஸ்தூரி மேத்தி. ரொம்ப ஈஸி. முட்டை ஆம்லேட் போடுற நேரம்தான் இது. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய். தேங்காய் போடுறதுன்னா போடலாம், வேணாம்னா வேணாம். ஆள் அதிகமாக இருந்தால் தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா வெந்திருக்குப்பா. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மூளையை போடணும். பார்த்துக்கோங்க, ரெண்டு மூளை வேகட்டும் கொஞ்சம். இப்போ கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆள் நம்ம வீட்டில் அதிகமாக இருந்தாங்கன்னா இப்படி கட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கலாம். ஆளுக்கு ஒரு பீஸ் அப்படின்னு.
இருக்கிறதுலே அதிகமான கொலஸ்ட்ரால் வந்து ஆட்டில் வந்து ஆட்டுக்கறியில் வந்து தலையில் தான். தலையில் மூளையில் மூளை வந்து கொலஸ்ட்ரால் அதிகம். அதனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது மூளை. ஆசைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ரொம்ப வேலை நல்ல வேலை பார்க்குறாங்கள, கடினமான வேலை பார்க்குறவங்க சாப்பிடலாம். இப்போ எங்கே உக்காந்துக்கிட்டே தானே எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அதனால் சாப்பிடுங்க, அளவாக சாப்பிட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, போட்டுக்குவோம். இர்ஃபான் யூடியூபர் இர்ஃபானோட அம்மா இந்த மூளையில் இருக்க நரம்பெல்லாம் பிச்சு தான் யூஸ் பண்ணுவாங்களாம். நானும் பிச்சு பார்த்தேன்ப்பா, வரலை. வெந்துருச்சுப்பா. நம்ம முட்டை ஆம்லேட்டு போடுற நேரம்தான். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை. என்ன ஆட்டு பிரெயின் ரெடி. லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.